Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
நாம் யாவரும் கண்களை மூடி ஆராதனைக்கு ஆயத்தமாவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அருமையான இந்த வேளையிலும் ஆண்டவரே, தேவன் தாமே இந்த ஞாயிறு ஆராதனையிலே ஒரு கூட்டமாய் ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசங்கத்தை கேட்க வாய்ப்பு தந்ததுக்காக, இந்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி ஆண்டவரே. தேவன் பயன்படுத்துகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய கிருபையை எண்ணி ஆண்டவரே உம்முடைய ஆராதனை இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. தேவன் அறிந்திருக்கிறீர், நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற காரியம் ஆண்டவரே உம்மை துதிக்கப் போகிற காரியம் தேவன் அறிந்திருக்கிறீர். எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. இதை கேட்கவும் இதை அறியவும் தேவன் உதவி செய்யும் ராஜா. எங்களுடைய சிந்தையும் எங்களுடைய மனதும் ஆண்டவரே உம்மையே துதிக்கத்தக்கதாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நாம் இருந்த இடத்திலேயே எழுந்து நின்று ஆராதனையின் முதல் பாடலாக அவர் எந்தன் சங்கீதமானவர். நாம் எல்லாம் எழுந்து நின்று பாடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். நல்ல சிரித்த முகத்தோடு.
அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். வானவர் கிறிஸ்து நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்து நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வருகையில் அவரோடு இணைந்து என்றும், வருகையில் அவரோடு இணைந்து என்றும் வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம், இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமாம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர்.
நம்மளுடைய சபையின் அறிவிப்புகள். நாம் எல்லாம் அமருவோம். ஆண்டவர் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி. தேவ கிருபை நம்மளோடு கூட இருக்கிறது. அதிகமாய் நம்மளுடைய சபையின் ஊழியங்களுக்காக நம்ம ஜெபம் செய்வோம். கடந்த வாரத்தில் நடந்த ஒவ்வொரு வீடு ஜெபம் கூட்டமும் வாலிப ஆராதனையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதித்தார். இன்னும் தொடர்ந்து நடக்க இருக்கிற ஆராதனைக்காக நாம் ஜெபம் செய்வோம். வருகிற வெள்ளிக்கிழமை நம்மளுடைய சபையில் வாலிப ஆராதனை இருக்கிறது. அதற்கு நடுவில் எந்த ஒரு நிகழ்ச்சியும் இல்லை என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக நாம் ஜெபம் செய்வோம். வாலிப ஆராதனையில் வாலிப பிள்ளைகள் வர வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் அரசங்கனி ஊழியத்திற்காக போதகர் தீமோத்தேயு அவருடைய சபைக்காக நாம் ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் காட்பாடியில் உள்ள போதகர் ஜேம்ஸ் கமல் அவருடைய சபைக்காக நாம் ஜெபம் செய்வோம். அந்த ஊழியத்திற்காகவும் நாம் ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் நம் சபையில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள், வாலிப பிள்ளைகள், குழந்தைகள், உடல்நலன் சரியில்லாதவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் கல்யாணத்திற்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகள், வாலிபைகள் எல்லாருக்காகவும் நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவருடைய வேதத்தை நாம் படித்து ஜெபத்தில் நினைவு கூறுவோம். இன்னும் அதிகமாய் படிக்கும் மாணவர்கள், தேர்வுக்காக காத்திருக்கும் மாணவர்கள், இன்னும் தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் சொந்த தொழில் செய்யும் நம் சபையில் உள்ள சிலருக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். இன்னும் அதிகமாய் ஆராதனை ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் ஆராதனைக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். ஆண்டவருக்காக நாம் வர வேண்டும். தேவன் நமக்காக உயிர்த்தெழுந்தாரதை நாம் நினைவு கூர்ந்து இந்த நேரத்தில் நாம் அதுக்கான தேவைகளுக்காகவும் நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். நம் நாட்டையே அச்சுறுத்தும் கொரோனாக்காக நாம் சேர்ந்து ஜெபம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அதற்காகவே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக மரித்தார். நம் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவன் நம் நோய்களையும் சுமந்து தீர்ப்பான்றதை இந்த நேரத்தில் நாம் ஆணித்தனமாக அடித்து தேவனிடத்தில் நாம் ஜெபம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம் நாட்டிற்காகவும் நம் சுற்றி இருக்கிறவர்களுக்காகவும் நாம் ஜெபம் செய்ய வேண்டும். மறந்துடாதீங்க. இப்பொழுது கூட ஜெபத்தையும் ஆராதனையும் துவக்கி வைக்கிறதுக்காக நம்மளுடைய போதகர் வந்து நம்மளை வழி நடத்துவார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும், ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு இது ஒரு புது அனுபவம். இது மூலியமாக நாம் அநேக பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக இந்த இணையதளத்தின் மூலியமாக உங்கள் யாவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கொரோனா வைரஸ் என்ற ஒரு வைரஸினால் நம் சபையில் கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்று தமிழக அரசு கூறிய வண்ணமாக நம் சபையில் கூட்டம் கூடுவதை தவிர்த்து விட்டு இந்த லைவ் மூலியமாக எங்களுடைய அனைவரும் எங்களுடைய சபை மக்களையும் மற்ற அனைவர்களையும் பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்றைய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து வருகின்ற வாரம் சபையில் கேப்ஸ்டன் ஊழியர்கள் கிடையாது, பேப்டிசம் கிளாஸ் கிடையாது. ஏனென்றால் இந்த முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்த வேண்டாம் என்று அறிவித்துள்ளார்கள். அதனால் எல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நம்முடைய ஈஸ்டர் ஆராதனைக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். கர்த்தர் ஆராதனை ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதிலும் காரியங்களை வாய்க்க செய்ய வேண்டும் என்று தயவு செய்து நீங்கள் ஜெபம் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்துவிட்டு ஆண்டவருடைய வார்த்தை நேரம் கடந்து செல்வோம். பரிசுத்த நல்ல ஆண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்த நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை வாழ்த்துறோம், வணங்குறோம். கர்த்தர் பாராட்டி எத்தனை கிருபைகளுக்கான நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இணையதளத்தின் மூலியமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் கொடுக்கிற வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபையில் நடந்த அநேக விசேஷமான நிகழ்ச்சிக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிகழ்ச்சிக்கு கூட இருந்து ஆசீர்வாத தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வரக்கூடிய வாரங்களிலும் கர்த்தர் நீர் செய்ய போகிற மாபெரும் கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கிருபை எங்களோடு கூட இருந்து வழிநடத்தட்டும். கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளும், ஆசீர்வதி பலப்பட்டு வழிநடத்தும். துதி கன மகிமையாக அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
நல்ல ஒரு தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தை நாம் படிக்கிறோம். நாம் படிக்கிற அந்த தலைப்பு விக்டரி இன் ஜீசஸ், கிறிஸ்துவுக்குள் இயேசுவுக்குள் வெற்றி என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு சற்று வித்தியாசமான செய்தியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கான செய்தியின் தலைப்பு நாம் எதை தெரிந்து கொண்டிருக்கிறோம், what we choose, நாம் எதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தை நாம் படிக்க இருக்கிறோம். சங்கீதம் புஸ்தகம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம் நம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
ஆயிரம் நாளை பார்க்கிலும்
ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது.
உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும்
ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும்
என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன்.
என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் தெரிந்து கொண்டிருப்பதையே காத்திரு காத்திருப்பதையே தெரிந்து கொண்டேன். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்து கொண்ட ஒரு பகுதி என்ன? கொரோனா வைரஸ்னால யாரும் சபைக்கு போகக்கூடாது என்று சொல்லிட்டாங்க. ஆனா நம்முடைய சிந்தனை, நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம், நம்முடைய இருதயம் எல்லாமே ஐயோ என் சபைக்கு நான் போக முடியலன்ற வாஞ்ச ஒரு ஏக்கம் நம்மளுக்குள்ளனா ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன் இந்த காரியத்தை நான் சொல்றேன்னா, இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல நாம் எதை தீர்மானிக்க வேண்டும், எதை நாம் செய்ய வேண்டும், தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கும் காரியம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகள் தேவன் ஒரு தனி ஒரு அழகு வச்சிருக்கார். கர்த்தருடைய பிள்ளைகள்லாம் வந்து ஒரு தனித்துவப்பட்டவங்க, ஒரு வேறு பிடிச்சவங்க. எக்லீசியா அப்படின்றாலே சபை என்ற அர்த்தம். சபை என்றாலே உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன் உலகத்தின் மக்களுக்கும் கிறிஸ்தவர்களாகிற நம்மளுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. இந்த வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்கிறாரு, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே, இந்த உலகத்துல வாழ்கிற நாம் எல்லாருமே மண்ணோட மண்ணா வாழ்ந்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம இந்த உலகத்துல வாழல. இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னாலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு தனி தலைமையை சிறக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய பெரிதான நோக்கமாவே இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா இந்த வசனத்துல சொல்றது, ஆகாமிய கூடாரங்கள் வாசமா இருப்பதை பார்க்கிலும், ஆகாமிய கூடாரங்களில் வாசமா இருப்பதை பார்க்கிலும் என்ற வார்த்தை இங்க இடத்துல பயன்படுத்துற சங்கீதக்காரர். என்ன ஆகாமிய கூடாரம் அப்படின்னாலே உலகத்தின் இன்பங்கள், ஆசைகள், இச்சைகள். ஒன்னு யோவான் புஸ்தகத்தில் சொல்கிறார், மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
நம்ம கண்ணில் பார்க்கிற இச்சைகள், மாம்ச இச்சைகள், ஆசைகள், பெருமைகள், பாவங்கள், இப்படியாப்பட்ட செயலிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்ய வேண்டும்னா வெளியே வர வேண்டுமா? கர்த்தருடைய வார்த்தை தெளிவா சொல்லுது, ஒரு சில மனிதர்களுக்கு பாவம் அப்படின்னு தெரியாம நிறைய காலத்துல பொதுவான இடங்கள் செய்யறாங்க. இது பாவம், இதை செய்யக்கூடாது என்று அநேக மக்களுக்கு தெரியவே இல்லை. அது அப்பட்டமாக அது பாவம்னு தெரியாம அது அப்படியே பொதுவான இடங்கள் செய்யக்கூடிய நாட்களுக்குள்ளாய் நாம் வந்து விட்டோம். மிகவும் கவனமா இருக்க வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட நாட்களுக்குள்ளாய் வாழ்கிற நாம், ஆகாமிய கூடாரத்துக்குள்ளாய் வாழ்கிற நாம், பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாக, தம் சொந்த ஜாதியாக, கிறிஸ்துவ ஜனமாக நாம் ஒன்று கூடி நாம் வாழ்வது இந்த உலகத்தில் மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் கர்த்தருடைய வேத வசனம் சொல்கிறது, நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் பாது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பிரிந்து வாழ வேண்டும், சபைக்குள் வர வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளர்க்கப்பட வேண்டும். இப்படியாப்பட்ட காரியங்களை இந்த இடத்தில் சங்கீதக்காரர் புஸ்தகம் தானே சொல்கிறார். இந்த சங்கீதத்திலே முதல் பகுதி, அதாவது முதல் வசனத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னா, கோராக்கின் புத்திரர்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த கோராக்கின் புத்திரர்கள் யார்? இந்த கோராக்கின் புத்திரர்கள் குறிப்பாக அவர்கள் தான் இந்த சங்கீதத்தை எழுதுறாங்க. யார் இந்த கோராக்கின் புத்திரர்கள் என்றால், லேவி கோத்திரத்தில் ஒரு பகுதியாய் பிரிக்கப்பட்ட மக்கள், ஒரு பிரிவு தான் இந்த கோராக்கின் புத்திரர்கள் என்று சொல்கிறார்கள். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்தில், நாம் யாரும் எடுக்க தேவையில்லை, நாம் வந்து இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்வோம். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்தை சொல்கிறது, அவங்களுடைய வேலை என்னவென்றால் வாசல் காவல்காரர்கள். யார் இந்த கோராக்கின் புத்திரர்கள் என்றால் வாசல் காவல்காரர்கள் தான் இந்த கோராக்கின் புத்திரர்கள். அவர் தேவனுடைய ஆலயத்திற்குள் வர முடியாது. ஆனால் வாசலில் நின்று கர்த்தருடைய பணிவிடைக்காக வாசலில் நின்று தன் தேவனை கெம்பீரித்து ஆராதித்து வாசப்படியில் நிற்கும் அனைத்து காரியங்களும் பார்த்து கொண்டு அது பொதுவாக ஒரு ஒரு மதிப்பாக அந்த வேலையை எடுத்துக்கொண்டு செய்கிறவர் தான் இந்த கோராக்கின் புத்திரர்கள் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த கோராகின் புத்திரனுடைய எண்ணம், ஆசை, ஏக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என்னைக்கு இந்த ஆலயத்துக்குள்ள போவேன்? என் கிறிஸ்தவங்க எல்லாம் நம்ம இந்த ஒரு நிலைமையில தான் நீங்க உட்காந்துருக்கோம். நம்ம எல்லாம் இந்த டிவிலையோ இல்லை மொபைல் ஃபோன்லையோ எல்லாத்தையும் பார்க்குறோம். நம்முடைய சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஐயோ என் சர்ச்சை விட்டுட்டேனே, என் சர்ச்சைக்கு போய் நான் என்னால என் சர்ச்சுக்குள்ள போக முடியல என்ற யோசனை நம்மளுக்குள்ள அதிகமாக இருக்கும். நிறைய கிறிஸ்தவங்களுக்கு நான் சொல்றேன், சபைக்கு போகாத கிறிஸ்தவங்க நான் சொல்றேன் பாருங்க, சபை இருக்கும்போது நம்ம சபைக்கு போறது இல்லை. தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, இந்த நோய் வந்துச்சு, அந்த நோய் வந்துச்சு நம்ம சொல்லி சாக்கு சொல்லி அநேக நேரத்தில் நம்ம சபைக்கு போவது வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இப்போ நம்ம சபைக்கு போகணும்னு யோசிக்கிறோம், நம்மளால என்ன பண்ண முடியல, சபைக்கு வர முடியல. கடைசி காலங்களுக்குள்ள நம்ம வந்து விட்டோம். ஆதாமிய சொல்ற இந்த கோராகின் புத்திரர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே என் எண்ணம், என் ஏக்கம், என் சிந்தனை எல்லாமே சபைக்குள்ள வரணும்னு இருக்குது, ஆனா நான் வாசப்படியிலே நிக்கிறேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு வருத்தத்தோடு அந்த மனுஷன் காணப்படுறான். சங்கீதம் எண்பத்தி நாலு பத்தாவது வசனத்துல சொல்ற, ஆயிரம் நாளை பார்க்கிலும், ஆயிரம் நாள் ஐயா என் வாழ்க்கைய நான் படுற சந்தோஷம் இன்பம் எல்லாத்தையும் பார்க்கிலும், எனக்கு கோடி கோடியா பணம் கிடைச்சாலும் லட்ச லட்சமா பணம் கிடைச்சாலும் இது எல்லாத்தையும் நான் பார்க்கிலும் ஒரு நாள் உங்களுடைய வாசல்ல வந்து நான் காத்திருப்பதையே தெரிந்து கொண்டென்ற வார்த்தையை கோராக்கின் புஸ்தகங்கள் சொல்றாங்க.
ஆமென்.
ஏன் இந்த வார்த்தை இந்த இடத்துல பதிக்கப்பட்டிருக்குது? கோராக்கின் புத்திரர்கள் இருதயம் எப்படி தெரியுமா? ஒரு சில நான்கு விதமான காரியம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். முதல் காரியம், கோராக்கின் இருதயத்தில் இருக்கக்கூடிய முதல் காரியம், அவன் வர்ணிக்கிறான். என்ன சொல்லி வர்ணிக்கிறான் பாருங்க. சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் எண்பத்தி நாலு முதல் வசனம்.
சேனைகளின் கர்த்தாவே,
சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் ரைட் எவ்வளவு இன்பமானவைகள்.
உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்.
வர்ணிக்கிறான் பாருங்க கர்த்தருடைய ஆலயத்தை. இப்போ நீங்க நினைச்சாதான் அதை வர்ணிக்கவே முடியும். இவ்வளவு நாளா நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதோடைய ஆலயம், அதோட அருமை நமக்கு தெரியல. இன்னைக்கு ஆலயத்தை விட்டு வெகு தூரத்தில் இருக்கும் போதுதான் கர்த்தருடைய ஆலயம் எத்தனை இன்பமானது என்று நாம் புரிஞ்சுக்க முடியும். அதை வர்ணிக்கிறான் பாருங்க. ஆண்டவரே உம்முடைய வாசல்கள், உம்முடைய ஆலயம் எத்தனை இன்பமானவைகள். நம்ம நிறைய நேரத்துல கர்த்தருடைய வாசலை, கர்த்தருடைய ஆராதனைய, கர்த்தருடைய சபையை நம்ம அவ்வளவு பெருசா நம்ம யோசிக்கிறது இல்லைங்க. நம்ம இருதயத்துல கூட நம்ம யோசித்து பார்த்ததில்லை. அதனாலதான் இந்த அருமை இப்ப என்ன நம்மளுக்கு புரியுது. நம்ம யோசிச்சு பார்த்திருந்தோம்னு சொன்னா நம்ம இன்னைக்கு வீட்டுல சும்மா இருக்க மாட்டோம். நம்ம அழுவோம், ஐயோ என் வீட் என் ஆலயத்துக்கு போக முடியலையே, என் சபைக்கு போக முடியலையே, என் ஆண்டவரை நான் பார்க்க முடியலையே என்ற எண்ணம் நமக்குள்ள அதிகமாக வந்துவிடும். இந்த கோராக்கின் புத்தகம் சொல்றாரு, வர்ணிக்கிறார், ஆண்டவரே உம்முடைய ஆலயம் எத்தனை இன்பமானது ஆண்டவர். அதுக்கு ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. ரெண்டாவது விஷயம், வாஞ்சிக்கிறேன். என்ன சொல்லி வாஞ்சிக்கிறேன்? ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ரெண்டாவது வசனம், என் ஆத்துமா
என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல்
கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனுமாயிருக்கிறது.
வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது.
என்ன சொல்றான் பாருங்க இந்த இடத்துல அருமையா ஒரு வசனத்தை சொல்றாரு. என் ஆத்துமா வாஞ்சையா இருக்குதான், வாஞ்சிக்குது ஆண்டவரே.
வசனம் சொல்லு, மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல ஒரு மான் எப்படி ஒரு நீரோடையை ஒரு தண்ணியை வாஞ்சித்து கதறுமோ அதே போல என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம், என் சிந்தனை எல்லாமே உங்களுடைய ஆலயத்துக்கு வரணும் என்ன வந்து வாஞ்சித்து கதறுது. ஆனா வர முடியாது. இப்ப இதான் பிரச்சனை, இங்க வர முடியாது பாருங்க. ஏன் வர முடியாது? கர்த்தருடைய ஆலயத்துக்கு வாங்க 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 வாங்கன்னு சொல்லும் போதெல்லாம் நம்முடைய சிந்தனை அவ்வளவு ஆழமாய் கிடையாது. இப்ப கர்த்தருடைய ஆலயத்தை பூட்டின பிற்பாடு யோ ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போக முடியல என்ற எண்ணம், பயம், அச்சம் நம்மளுக்குள்ள அதிகமாய் வந்து விட்டது. வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, நான் வர முடியல ஆண்டவரே, இருந்தாலும் என் இருதயத்துல நான் வாஞ்சிக்கிறேன், நான் வாஞ்சிக்கிறேன். அது மூணாவது வசனம் சொல்றாரு பாருங்க, ஏங்குகிறேன். வசனத்தை வாசிக்கப்போம். ஏங்குகிறேன், என் ராஜாவும் என் ராஜாவும் என் தேவனும் ஆகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில்
என் ராஜாவும் தேவனும் ஆகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும்
அடைக்கலாம் குருவிகளுக்கு வீடும்
தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
தவைகளாம் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. நல்லா யோசிக்க, இந்த கோராக்கின் புத்திரர் வந்து வாசப்படியில் நிற்கிறாரு. வாசப்படி நிற்கிற கோராக்கின் புத்திரர்கள் என்ன பண்றாருன்னா பாக்குறாரு. அந்த காலத்துல தேவாலயங்களுக்குள்ள அடைக்கலாம் குருவிகளும் தவைகளாம் குருவிகளும் என்னன்னா உள்ள போயிட்டு என்ன பண்ணோம், கூடு கட்டியிருக்கும், அது போயிட்டு போயிட்டு வரும். இவர் நிற்கும் போது ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறாரு? ஆண்டவரே, நான் வாசப்படியிலே நிக்கிறேனே, இந்த குருவிகள்லாம் உள்ள போயிட்டு வருது ஆண்டவரே, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு சொல்லி இந்த மனுஷன் என்ன பண்றாரு தெரியுமா? ஆவலா ஒரு ஏக்கத்தோட இந்த இடத்துல நிக்கிறத நாம் பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம போச்சே, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, அவரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நிலைமைக்கு நேரா இந்த கோராக்கின் புத்திரன் என்ன பண்றேன்னா போறார். ஆண்டவரே, எல்லாமே எனக்கு கிடைச்சு கூட, எல்லாமே எனக்கு இருந்து கூட இந்த சர்ச்சுக்குள்ள போறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தம் இவருக்குள்ள இப்போ அதிகமா இருக்கு. மூணாவது காரியம் இயங்குகிறார். நாலாவது பாருங்க, வாழ்த்துகிறாராம். என்ன வாழ்த்துறாரு பாருங்க, சங்கீதம் எண்பத்தி நாலு ஐந்தா நாலாவது வசனம் ஐந்தாவது வசனம் என்ன சொல்லி வாழ்த்துறாரு பாருங்க, வாசிங்க.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்.
ஆண்டவரே, நான் இங்க வாசல்ல நின்னாலும் இங்க உள்ள போற எல்லா மக்களும் யாரா? பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். வசனம் தான் சொல்லுது இந்த இடத்துல. வாழ்த்துகிற யாரை வாழ்த்துற? சபைக்கு வர எல்லா ஜனங்களையும் கிறிஸ்துவ சபை மக்களை என்ன பண்றாருன்னா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஆண்டவரே, உங்க சபைக்கு போற எல்லாருமே யாரா? பாக்கியவான்கள். நிறைய பேருக்கு இது தெரியாது, நிறைய பேருக்கு இந்த விஷயம் என்னன்னு புரியாது. அவர் சொல்றாரு பாருங்க, நீங்க எல்லாமே blessed are the people, blessed person. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் சபைக்கு வருவதினால்.
அதான் சொல்றாங்க, வாழ்த்துகிறேன். எதை வாழ்த்துகிறேன்? நான் உங்களுக்கு என்ன பண்றேன்? வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதான் ஐந்தாவது வசனம் சொல்றேன். ஐந்தாவது வசனம் வாசி கேட்போம்.
உம்மிலே பெலன் கொள்கிற மனுஷனும்
உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில்
தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
செவ்வையான வழியில் கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். உம்மில் பலன் கொள்கிற மனுஷன். நம்முடைய பலம் இல்லைங்க, நம்முடைய சாமர்த்தியம் கிடையாது. நான் எல்லாத்தையும் செய்யறேன், நான் எல்லாத்தையும் பார்க்கிறேன், அந்த செயல் கிடையாது. கர்த்தருடைய பலன் எனக்குள்ள இருக்கிறதுனால, அவருடைய ஆவி எனக்குள்ள இருக்கிறதுனால, அவருடைய செயல் எனக்குள்ள இருக்கிறதுனால, அவருடைய மகிமை எனக்கு வெளிப்படுகிறதுனால என்ன சொல்றாரு? அவருடைய பலன் எனக்குள்ள இருக்கிறதுனால நான் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும், செவ்வையான பாதையில் என்னால் நடக்க முடியும். கர்த்தருடைய வசனம் அதான் சொல்றேன். நல்லா கேளுங்க, நான் இந்த செய்தியை நாம் முடிக்க போகிறோம். ஒரு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நாம் தெரிந்து கொண்டு இந்த செய்தியை நாம் முடிப்போம். கோராக்கின் புஸ்தருக்கு கோராக்கின் புத்திரருக்கு வாசப்படியில் நின்றாலும் அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனை எல்லாம் இந்த பலிபீடத்து மேலேயே இருந்ததாங்க. இந்த பலிபீடத்து மேலே இருந்ததுனால அவன் உடம்பு தான் வாசப்படி நின்றதோட அவன் ஆவி, அவன் ஆத்துமா எல்லாம் எங்க வந்துருச்சுன்னா பலிபீடத்தண்டையில வந்துருச்சு. இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேரா வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சபைக்கு போகாம இருந்தோம்னா நம்ம ஒரு விஷயத்தை அதிகமா யோசிக்கணும். நம்ம யோசிக்கணும், ஆண்டவரே நான் சபைக்கே போனதில்லை ஆண்டவரே, நான் இனிமேல் நான் சபைக்கு போக போறேன். இந்த கொரோனா வைரஸ் முடிஞ்சு எல்லாம் நம்ம சபையில ஒன்று கூடும் போது நம்ம ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கும் போது நம்ம யாருமே சும்மா இருக்க மாட்டோம். அந்த அன்பின் ஐக்கியம் நம்மளுக்கு மறுபடியுமா புதுப்பிக்க தோணும். ஏன் சொல்லுங்க, நம்ம சபைக்கு ஒரு வாரம் நம்ம தவற விட்டா கூட அதோட பெரிய இழப்பு போல இருக்குது. அது மிகப்பெரிய இழப்பு. ஆனால் கர்த்தர் இப்படியாப்பட்ட கருவிகளை கொண்டு இந்த இணையதளத்தின் மூலியமா உங்ககிட்ட பேச வைக்கிறார். கர்த்தருக்கு நான் நன்றி சொல்றேன். கோராக்கின் புத்தருடைய வாழ்க்கையில அதான், நான் வாசப்படியில் நின்றாலும் என் இருதயம் பலிபீடத்தாண்ட போயிடுச்சு. நான் சொல்றேன், உங்க உடல் மட்டும் வீட்டில் இருந்தாலும் உங்க எண்ணம், உங்க சிந்தனை எல்லாம் இந்த சபைக்குள்ள வந்துருச்சு. கர்த்தர் உங்க சிந்தனையை பார்த்து, உங்க ஆத்துமாவை பார்த்து அவங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். அவர் சொல்றாரு பாருங்க, நான் என் மகிமையை உங்ககிட்ட தரேன், என் மகிமையை உங்ககிட்ட தரேன், என் பலத்தை நான் அனுப்புறேன், என் பலம் உன்னோடு கூட இருந்து அவர் வழிநடத்துன்றார். இந்த வார்த்தை நம்ம எல்லாம் வைத்துக்கொண்டு கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபம் செய்து விட்டு இந்த ஆராதனை முடிப்போம். கண்களை மூடி எல்லாம் ஜெபம் செய்வோம். பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை வாழ்த்துறோம் ஆண்டவரே. நீங்க பாராட்டு எத்தனை கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுக்கிற இந்த மாபெரும் பேரிதான வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை கர்த்தர் தாமே நீ பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும்படி செபிக்கிறோம். நீரே ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீரே பலப்படுத்தும், நீரே வழிநடத்தும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று கூடி உம்மை ஆராதிப்பது எத்தனை இன்பமான காரியம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரத்தில் நிற்கிற ஒரே நாள் நலம் சினத்தின்படி ஆண்டவரே.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாராட்டிய இத்தனை கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் உண்மை உள்ள ஆண்டவர், இரக்கமுள்ள தேவன், நீர் ஐஸ்வர்யத்தின் சிறந்த கர்த்தர். உம்மையே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, வாழ்த்துறோம், வணங்குறோம். நீரே பொறுப்பெடுத்துக்கொள்ள வழிநடத்தும் ஆசீர்வதியும். துதி கன மகிமை ஒருவருக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களுக்காக நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்லபடியா இருங்க. யாரும் தயவுசெய்து வெளில வராதீங்க. நான் வெளில வந்தால் ஒரு மிகப்பெரிய கவர்மெண்ட் வந்து அந்த ஒரு கட்டளை போட்டிருக்காங்க. தயவுசெய்து யாரும் வெளில வராதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் சபையாக சேர்ந்து ஜெபம் பண்ணுறோம். கர்த்தர் அடுத்த வாரம் நம்ம எல்லாரும் ஒன்று கூட சந்திக்க வைப்பார். கர்த்தர் நாம் மகிமைக்காக நம்ம நல்லா சேர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். வீட்டுக்குள்ள ஜெபம் பண்ணுங்க. சபையோட இந்த கொரோனா வைரஸ் சீக்கிரமாக போகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you so much. என்னுடைய number seven zero nine two one zero nine three five six. நீங்கள் காணிக்கை செலுத்த வேண்டும் என்றால் கூகுள் பே மூலியமாக காணிக்கை நீங்கள் செலுத்தலாம். என்னுடைய number seven zero nine two one zero nine three five six. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.